வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டியில் கைதானவர்கள் பிணையில் விடுதலை. இலங்கைக்கு நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்கும் பேருதவி திட்டம் ஒன்றை இந்தியா வழங்க தயார். தொடர் கடன்களால் சிக்கலில் மாட்டவுள்ள இலங்கை. நடப்பாண்டில் இதுவரை 22 லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை. அனர்த்த நிவாரண நடவடிக்கைகளை கண்காணிக்க விசேட குழு. தென்னாப்பிரிக்காவில் துப்பாக்கிச்சூடு 9 பேர் உயிரிழப்பு. 700 பில்லியன் டாலரை தாண்டிய எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு. தையிட்டி விகாரைக்கு எதிராக இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் பொழுது கைது செய்யப்பட்ட வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவரும் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்றைய தினம் மல்லாகம் பதில் நீதவான் காயத்ரி அகிலன் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் செல்ல நீதவான் அனுமதி வழங்கினார். இந்நிலையில் குறித்த வழக்கு எதிர்வரும் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதவான் உத்தரவிட்டார். முன்னதாக தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதால் அந்த பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதனையடுத்து வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட மத தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களை பலாலி போலீசார் கைது செய்தனர். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்காக சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாரையின் விகாராதிபதிக்கு வழங்கப்படும் பதவி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விகாரைக்கு முன்பாக போராட்டம் ஒன்று இன்று இடம்பெற்றது. இந்த போராட்டத்துக்கு எதிராக போலீசார் நீதிமன்ற தடையுறவை பெற்றதோடு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட 29 பேர் போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று பெயர் குறிப்பிட்டு தடை உத்தரவு பெறப்பட்டது. இந்நிலையில் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட வேளை விகாரை அண்மித்த சூழலில் கலகமடக்கு போலீசார் உட்பட பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டது. இது ஒரு அமைதி வழியான போராட்டம். இங்கு எந்த விதத்திலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கப்படவில்லை. விகாரைக்குள் போராட்டக்காரர்கள் செல்லவோ விகாரைக்கு சேதம் ஏற்படுத்தவோ இல்லை. அவ்வாறு இருக்கையில் விகாரைக்கு செல்லும் வீதியை நீங்கள் எவ்வாறு அடாத்தாக மறித்து வைத்திருக்க முடியும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீசாருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட வலிகிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராசா ரோஸ், சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகள் மற்றும் வலி வடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட 5 பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். புயல், வெள்ளம், மண் சரிவு போன்ற பேரிடர்களை சிக்கி அல்லாடும் இலங்கையை அந்த நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்கும் பேருதவி திட்டம் ஒன்றை இந்தியா வழங்க தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாளை கொழும்பு வந்து சேரும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இந்தியாவின் பேருதவி திட்டத்தை கொழும்பில் வைத்து அறிவிப்பார் என்ற விடயம் அறிந்த வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டன.
நெருக்கடியில் சிக்கிக் கொண்டிருக்கும் இலங்கையை பேரிடரின் பின் மீட்பதற்கான பெரும் உதவி திட்டம் ஒன்றை இந்தியாவின் சார்பில் வழங்குவதற்கு பிரதமர் நரேந்திர மோடி முடிவு செய்துள்ளதாகவும் அதை கொழும்பில் வைத்து அறிவிக்கவே அவரின் விசேட பிரதிநிதியாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கொழும்புக்கு வருகிறார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. டிட்வா பேரிடரில் ஏற்பட்ட பாதிப்பை சீர் செய்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளவுள்ள ரபிட் பினான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் என்ற கடன் திட்டம் நாட்டில் ஏற்பட்ட பாதிப்பை மீளமைப்பதற்காக மீண்டும் சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கு சமமானதாகும் என சுயாதீன ஆராய்ச்சி அமைப்பான வெரிட்டி ரிசர்ச் தெரிவித்துள்ளது. அது நிறைவேற்று அதிகாரி பேராசிரியர் நிசாந்த த மெல் இது தொடர்பில் தெரிவிக்கையில், விசேட கொடுக்கல் வாங்கல் என்ற அடிப்படையில் பெற்றுக்கொள்வதால் இந்த கடன் திட்டம் நமக்கு லாபகரமானதாக இருக்காது. இந்த நிதி உதவியின் வட்டி விகிதம் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இந்த நிதி உதவி அமெரிக்கன் டாலரில் பெறப்படுவதால் அதற்கான வட்டி விகிதம் 6% என்பதோடு இலங்கை ரூபாவில் 11% கணக்கிடப்படும். நீண்டகால கடன் திட்டம் என்பதால் 3 வருடத்துக்கு பின்னர் அதன் வட்டி விகிதம் 2.75% அதிகரிக்கக்கூடும். அவரின் எஸ்தளத்தில் இது தொடர்பில் மிக விரிவாக தெரிவித்தார். இலங்கைக்கு இதற்கு மாற்று வழிகளில் வேறு தீர்வுகள் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். 3 வருடம் மத்திய வங்கி பிணைமுறி மூலம் தேசிய வங்கிகளில் கடன் பெற்றுக் கொள்ளலாம். அமெரிக்க டாலரில் கடன் பெற்றுக் கொள்வதை விட ரூபாவில் பெற்றுக்கொள்வது செலவு குறைந்த வழியாகும் என்றும் குறிப்பிட்டார். நடப்பாண்டில் இதுவரையான காலப்பகுதிக்குள் 22,19,209 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கிறது. சீரற்ற வானிலையின் காரணமாக நாட்டில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தத்தின் மத்தியில் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் இருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இதுவரை இந்தியாவில் இருந்து 5,01,097 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 1,39,355 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 1,71,099 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 2,00,939 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 1,01,012 சுற்றுலா பயணிகளும், சீனாவில் இருந்து 1,27,553 சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து 1,04,802 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்தனர். டிசம்பர் மாதத்தின் முதல் 17 நாட்களில் 1,15,616 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு அவர்களின் மாத சம்பளத்தை விட 6 மடங்கு வட்டியில்லா கடன் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரச செவிலியர் அதிகாரிகள் சங்கம் இது தொடர்பில் பொது நிர்வாக அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. சீரற்ற வானிலையால் அதிகளவான அரசு அதிகாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக சங்கத்தின் தலைவர் சமன் ரத்னபிரிய தெரிவித்தார். பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகத்திடம் இந்த முறையை செயல்படுத்துமாறு கோரிக்கையை விடுத்துள்ளார்.
அனர்த்த நிவாரண நடவடிக்கையின் போது அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட குழுக்களை நியமித்துள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டு ஆணைக்குழுவின் தலைமை அலுவலகத்துடன் ஒருங்கிணைந்து கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன்படி கண்டி, நுவரெலியா, குருநாகல் மற்றும் பதுளை மாவட்டங்களில் ஏற்கனவே முதல்கட்ட கண்காணிப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மக்களுக்கு உதவ முடியவில்லை என்றால் நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்தார். உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இவ்வாறு தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினராக எனக்குள்ள அதிகாரத்தையும் தாண்டி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவச் சொல்லி பல அரசு அதிகாரிகளை கெஞ்சி கேட்டேன். பலர் உதவினார்கள், சிலர் உதவவில்லை. அதை மன்னிக்க முடியாது. அப்படியானவர்கள் தங்கள் பதவியை உறுதிப்படுத்த பாடுபட்டார்களே தவிர மக்களுக்கு உதவவில்லை. உரிய விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வை வழங்குவேன். மக்களுக்கு உதவ முடியவில்லை என்றாலும் நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவேன். எனக்கு உதவ வேண்டும். உதவுவதற்கு 1000 வழிகள் இருக்கிறது. அதேபோல அதிகாரமுள்ள யாரும் மக்களுக்கு நல்லது செய்ய பின்னிற்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் அடுத்த கணக்காய்வாளர் நாயகமாக பொறுப்பேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்த மற்றொரு வேட்பாளரை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்துள்ளது. OR Rajasingh என்பவரின் பெயரை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்ததன் மூலம் கடந்த 8 மாதங்களில் நிரந்தர அல்லது செயல் கணக்காய்வாளர் நாயகமாக பணியாற்ற ஜனாதிபதி சமர்ப்பித்த 4 பேர் பேரவையால் நிராகரிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 2 வாரங்களாக இந்த துறையில் தற்காலிக கணக்காய்வாளர் நாயகம் இல்லாத காரணத்தால் தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் பணிகளில் கடுமையான இடையூறு ஏற்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்க் அருகே உள்ள மதுபான விடுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் கொல்லப்பட்டதோடு 10 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெஸ்கட்ராலில் 2 கார்கள் வந்து அடையாளம் தெரியாத 12 துப்பாக்கிதாரிகள் இன்று இந்த தாக்குதலை மேற்கொண்டனர். சம்பவ இடத்துக்கு போலீசார் வருகை தருவதற்கு முன் தாக்குதல்தாரிகள் தப்பி ஓடினர். தப்பிச் செல்லும் போது தாக்குதல்தாரிகள் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தினர். தாக்குதல்தாரிகளை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு 700 பில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ், ஸ்டார்லிங்க், டெஸ்லா நிறுவனங்களின் நிறுவனரான எலான் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு 700 பில்லியன் டாலருக்கும் அதிகமாக உள்ளது. உலகின் முதல் பெரும் பணக்காரராக அவர் உயர்ந்துள்ளார். டெஸ்லா நிறுவனத்தின் மீதான வழக்கில் எலான் மஸ்குக்கு சாதக தீர்ப்பு அமைந்ததால் எலானின் நிகர சொத்து மதிப்பு 749 பில்லியன் டாலர் என்றளவில் உயர்வடைந்துள்ளது. குறிப்பாக எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு 500 பில்லியன் டாலராக இருந்தது. இந்நிலையில் 800 பில்லியன் டாலர் மதிப்பீட்டு சந்தையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பட்டியலிடப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியான நிலையில் டிசம்பர் 2வது வாரத்தில் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு 600 பில்லியன் டாலரை எட்டியுள்ளது. தற்போது ஒரே வாரத்தில் 700 பில்லியன் டாலரை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.